வணக்கம். இன்று பிற்பகல் 12 மணியளவில் திடீரென்று ஏற்பட்ட தீ விபத்தில் ஆயர் தாவார் தமிழ்ப்பள்ளி தலைமை ஆசிரியரின் அறை, ஆசிரியர் அறை, மூன்று வகுப்பறைகள், அறிவியல் ஆய்வகம், சிற்றுண்டி ஆகியவை 80 விழுக்காடுக்கு எரியப்பட்டன.
Lu sana Puteri, saya tanya gambar kali.
சம்பவம் குறித்த இடத்தில் நேரடியாக சென்று பார்த்தபோது தீ கட்டுக்கடங்காமல் இருந்தது. இதை குறித்து ஆயர் தாவார் தீயணைப்பு துறைக்கு தொடர்பு கொண்டபோது இணைப்பு கிடைக்கப்பெறாத பட்சத்தில் காவல்துறை அதிகாரியினை தொடர்பு கொண்டு அவர்களின் மூலமாக தகவலை தீயணைப்பு வீரர்களிடம் கொண்டு செல்லப்பட்டது. ஏறக்குறைய 25 நிமிடத்திற்கு பிறகு தீயணைப்பு வீரர்கள் சம்பவம் குறித்த இடத்திற்கு விரைந்தனர். 30 நிமிட போராட்டத்திற்கு பிறகு தீயை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து முழுமையாக தீயினை அணைத்தனர். இச்சம்பவம் குறித்து பெருவாஸ் நாடாளுமன்ற உறுப்பினரின் இந்திய நலப்பிரிவின் சிறப்பு அதிகாரி திரு தினகரன் கூறுகையில், சமூக ஊடகங்களில் பொய்யான தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் என்று வலியுறுத்திக் கொண்டார்.
வணக்கம், தினகரன் கோவிந்தசாமி, பெருவாஸ் நாடாளுமன்ற உறுப்பினரின் இந்திய நலப்பிரிவு சிறப்பு அதிகாரி. எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆயர் தாவார், லாடாங் ஆயர் தாவார் தோட்ட தமிழ் பள்ளியில் சற்று முன்பு தீ விபத்து ஏற்பட்டது. தீக்கான காரணம் வந்து தற்பொழுது தீயணைப்பு துறையும் காவல்துறையும் ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். தயவுசெய்து சமூக ஊடகங்களிலே தவறான விஷயங்களை பகிர வேண்டாம் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். மாணவர்கள் வந்து பாதுகாப்பான நிலையிலே இருக்காங்க என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். சம்பந்தப்பட்ட தீயணைப்பு துறைக்கு தகவல் கொடுத்த பிறகு 20-25 நிமிடத்திற்கு வந்து தீயை கட்டுப்படுத்தி கொண்டு வந்தார்கள். ஒரு 80 விழுக்காடு பள்ளி வந்து முழுமையாக தீக்கிரை ஆகிவிட்டது என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Lain minta maaf ini.